அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் படைத்தவன் ஒருவன் இல்லாமல் உலகம் தானாக இயங்காது. சூரியன், சந்திரன், நட்சத்திரம் மற்றும் ஏனைய கோள்கள் இவை அனைத்தும் தானாக சுழன்று ஒளி தராது. இதேபோல் உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் தானாக பிறக்கவும் இறக்கவும் செய்யாது. அவ்வாறெனில் இவைகளை செய்பவன் யார்? அவன்தான் அகிலத்தை பரிபாலிக்கின்ற இறைவன். அவனை நாம் அல்லாஹ் என்று அழைக்கின்றோம். அவனே அனைத்தையும் படைத்து உருவாக்குகிறான். பிறகு வளர செய்து அழிக்கவும் மரணிக்கவும் செய்கிறான். அவனின் படைப்புகளாகிய நாம் அனைவரும் அவனின் பக்கமே தேவையுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவனோ யாருடைய தேவையும் இல்லாதவன். மேலும் அவன் ஒருவனே, அவன் தனித்தவன். அவனுக்கு யாரும் இணையோ துணையோ கிடையாது. மேற்சொன்ன விஷயங்களை முழுமையாக நம்புவது, ஈமான் கொள்வது நம் மீது அவசியமாகும்.